அண்ணே டாட்டா சொல்லி போய்க்கட்டும். டாட்டா. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணே தயவு செய்து இந்த முன்னாடி இருக்க ஆளு ஒண்ணு பின்னாடி வாங்க, இல்ல வெளியில போங்க தயவு செய்து.
அண்ணே இங்கிட்டு வந்துருங்கண்ணே. ஸ்டேஜ் முன்னாடி
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மாட்டு விவசாயி தீவனகடை சாமி அவர்களது காரி காளை.
சீட்டி நீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க போட்டி போட்டி எங்க
காலையும் சிறந்த கால் போட்டி இல்லையா போட்டி எங்க வாப்பா?
காலையா காலையர்களா எங்க வீரர்களும் சிறப்பான வீரர்களா
காலையும் சிறந்த காலை, போட்டினா இல்லையா போட்டி எங்க பாப்பா?
எங்க
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா
காலையர்களா
மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
புளியங்குடிப்பட்டி களத்தி ஐயனார் துணையோடு AMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
விரைந்து வாடிவாசல்ல வாங்கனே. அதிவேரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசித.